கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். இந்த வேத வசனம் இப்படி சொல்லுகிறது: உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற வார்த்தை, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நமக்கு உணர்த்துகிற வார்த்தை, நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற வார்த்தை, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று. ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்துக்கு ஆதாரமாக ஒரு சம்பவத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பூமியிலே ஊழியம் செய்த நாட்களிலே, மாம்சத்திலே ஊழியம் செய்த நாட்களிலே அவர் சொன்ன ஒரு உவமையை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அந்த உவமை மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல இருந்து எழுதப்பட்டிருக்கிறது. அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல இருக்கிறது என்று. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாளந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாளந்தும் தாளந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். ஐந்து தாளந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாளந்தை சம்பாதித்தான். அப்படியே இரண்டு தாளந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாளந்தை சம்பாதித்தான். ஒரு தாளந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான் என்று. இந்த வேத பகுதி ஒருவேளை உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கலாம். இந்த வேத பகுதியினூடாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு காரியங்களை விளங்க பண்ணுவாராக. அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக வேளையில நம்முடைய வாழ்க்கையின ஒரு சில பகுதிகள் மாத்திரம் ஆசீர்வதிக்கப்பட்டு பெரும்பாலான பகுதிகள் அல்லது ஒரு சில பகுதிகள் ஆசீர்வாதம் இல்லாம நாம சோர்ந்து போய்விடுகிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம், புலம்பி தவிக்கிறோம், வேதனைப்படுகிறோம், வியாகுலப்படுகிறோம். ஆண்டவரிடத்துல கெஞ்சி பிரார்த்திக்கிறோம், மன்றாடி பார்க்கிறோம், உபவாசம் பண்ணி பார்க்கிறோம். ஆனால் வேதவசனம் இங்க தெல்ல தெளிவாக சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். பரிபூரண ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது it's a complete blessing. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய சரீரத்தை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய கையின் பிரயாசங்கள், அதாவது நம்முடைய தொழில் அல்லது வேலை அல்லது ஊழியத்தை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
நம்முடைய சந்ததியை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய பொருளாதாரத்தை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நமக்கு மனுஷர் மத்தியில தயவை கொடுக்க விரும்புகிறார். அவர் நம்மை உயர்த்தி வைக்க விரும்புகிறார். கனத்தையும் மகிமையையும் ஐஸ்வர்யத்தை நமக்கு அவரே கொடுக்க விரும்புகிறார். அவரே நம்மை ஐஸ்வர்யவானாக்க விரும்புகிறார். ஆனால் அது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலை பொறுத்திருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவன் எதிர்பார்க்கிற நிபந்தனைகளை நாம் பூர்த்தி செய்யும் போது, அதாவது எந்த பகுதியிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறோமோ அந்த பகுதியிலே தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது அந்த கீழ்ப்படிதல் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. இந்த வேத வசனத்துல வாசித்த இந்த மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து நம்ம வாசித்தோமே, அதுல சில ஆச்சரியமான காரியங்கள் நமக்கு வெளிப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஆஸ்தி தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல இருக்கிறது என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய எஜமானும் நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய மேய்ப்பரும் நம்முடைய மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்காக வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில வந்து நம்மை தகுதிப்படுத்துவதற்காக, நம்மை தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்காக, நம்மை நீதிமான்களாய் மாற்றுவதற்காக, நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக அவர் நம்முடைய தண்டனைகள் எல்லாம் தன்மேல சுமந்து கொண்டு நமக்கு பதிலாக அவர் தண்டனை அனுபவித்து, நமக்கு பதிலாக அவர் சிறுமையை அனுபவித்து, நமக்கு பதிலாக அவர் தரித்திரராகி, நமக்கு பதிலாக அவர் பாடுகளை சுமந்து, நமக்கு பதிலாக அவர் சாட்டை அடிகளை வாங்கி, நமக்கு பதிலாக அவர் நிந்தையை அவமானத்தை அனுபவித்து நம்மை மீட்டுக் கொண்டார். நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். எல்லா பகுதிகளிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவர் புறப்பட்டு போகும் பொழுது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்ன தெய்வம் அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்றும் சொல்லி போயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம பூமியில நம் வசமாய் நம்மிடத்துல இருக்கிற அத்தனையும் கர்த்தர் நம்மிடத்துல ஒப்பு கொடுத்தது. இந்த இருபத்தி நா ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, தன் ஆஸ்திகளை என்று. நம்முடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆஸ்திகளை, அதாவது அவருக்கு சொந்தமானதை நம்மிடத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறார். நாம சொந்தமாக்கிக் கொள்வதற்காக அல்ல, அதை சரியான விதத்துல மேனேஜ் பண்றதுக்காக, மேலாண்மை நிர்வாகம் செய்வதற்காக, அதை பயன்படுத்துவதற்காகவே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. எதை நாம மிஸ்மேனேஜ் பண்றோமோ, எதை நாம முறைகேடாக நிர்வாகம் பண்றோமோ, அதை எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். உங்க சரீரத்தை நீங்க மிஸ்மேனேஜ் பண்ணீங்கன்னா உங்க சரீரத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள்.
உங்களுடைய சரீரத்தை நீங்கள் மிஸ்மேனேஜ் பண்ணும்போது உங்கள் சரீரத்தை நீங்கள் இழந்து போய்விடுகிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் மிஸ்மேனேஜ் பண்ணும்போது உங்கள் குடும்பத்தை நீங்கள் இழந்து போய்விடுகிறீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் மிஸ்மேனேஜ் பண்ணும்போது, அதாவது முறைகேடாக நீங்கள் அதை பயன்படுத்தும் போது அதை இழந்து விடுகிறீர்கள். உங்க பொருளாதாரத்தை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆஸ்தி, ஐஸ்வர்யம், உங்களுடைய பணம், உங்களுடைய வருமானத்தை நீங்க மிஸ்யூஸ் பண்ணும்போது, மிஸ்மேனேஜ் பண்ணும்போது, மிஸ்யூஸ் என்று சொல்றதை விட மிஸ்மேனேஜ், செய்ய வேண்டிய காரியத்துக்கு பதிலாக செய்யக்கூடாத காரியத்தை நீங்க செய்யும் போது அதை இழந்து போய்விடும். இன்றைக்கு வாழ்க்கையில கிறிஸ்தவர்களாக இருந்தும் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை இழந்து, குடும்பத்தை இழந்து, வருமானத்தை இழந்து, சரீர ஆரோக்கியத்தை இழந்து, ஆவிக்குரிய வாழ்க்கையை, ஜப வாழ்க்கையை இழந்து, ஊழியத்தை இழந்து, அநேகர் ஊழியத்தை இழந்திருக்கிறாங்க. காரணம் தெரியுங்களா? அவர்கள் கொடுத்த ஊழியத்தை உண்மை உள்ளவர்களாக பயன்படுத்தவில்லை, அதை செய்யவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு மறுபடியும் கர்த்தர் நம்மை உணர்த்துகிறார். அடுத்த வசனம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாகத்தான் அவனவனுக்கு கர்த்தர் தாளந்துகளை கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களால் எந்த அளவுக்கு நிர்வாகம் செய்ய முடியுமோ, உங்களால் எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட், அதாவது மேலாண்மை செய்ய முடியுமோ, அந்த அளவுக்கு தான் உங்களிடத்துல எதையும் கொடுத்திருப்பார். ஒருவேளை ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் தான் உங்களுக்கு மேனேஜ் பண்ண முடியும்னா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்திருப்பார். பத்தாயிரம் வரைக்கும் தான் நீங்க நிர்வாகம் பண்ண முடியும்னா பத்தாயிரம் தான் கொடுத்திருப்பார். ஆனா அதற்கு அர்த்தம் கடைசி வரைக்கும் பத்தாயிரத்திலேயே நீங்க இருப்பீங்க, ஒரு லட்ச ரூபாயிலே இருப்பீங்க என்ற அர்த்தம் அல்ல. இந்த காரியத்தை இப்பொழுது உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற காரியத்தை நீங்க உண்மை உள்ளவர்களாய் மேனேஜ் பண்ணீங்கன்னா, அதை சரியாக மேலாண்மை செய்தீர்கள் என்றால், அதை சரியான விதத்தில் பயன்படுத்துவீர்கள் என்றால், தேவனுடைய சித்தத்தின்படி தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் அது பெருக்கமடையும். இந்த வேத வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, பதினாறாவது வசனத்துல, ஐந்து தாளந்தை வாங்கினவன் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாளந்தை சம்பாதித்தான். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் முதன் முதலாக அவர் கொடுக்கிறார். ஆனால் அவர் கொடுத்ததை பயன்படுத்தி நீங்கள் பெருக்கத்தை உண்டாக்க வேண்டும் என்று கொடுக்கிறார். ஒரு பேங்க்ல நாம இன்வெஸ்ட் பண்ணும்போது, ஒரு பிக்சட் டெபாசிட் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்றோம்? நான் முதலீடு செய்கிறேன், அந்த முதலீட்டை அவர்கள் பயன்படுத்தி வியாபாரம் செய்வார்கள், வியாபாரம் செய்து அதற்கு நல்ல வட்டியோடு சேர்த்து என்னுடைய முதலீட்டை திரும்ப கொடுப்பார்கள் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் கூட உங்களையும் என்னையும் நம்பி குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் நம்பி வேலையை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் நம்பி பிசினஸை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் நம்பி ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் நம்பி வருமானத்தை, பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் நம்பி ஆவியானவரை, ஜெப வாழ்க்கையை, அபிஷேகத்தை, வரங்களை, தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னை நம்பி நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னை நம்பி நல்ல நிலங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நாம மாத்திரம் அனுபவிக்கிறதுக்காக அல்லங்க, கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம விரிவாக்கம் செய்வதற்காக. இந்த ஐந்து தாளந்தை பயன்படுத்தினவன் வேறு ஐந்து தாளந்தை சம்பாதித்தான். அப்படியே இரண்டு தாளந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாளந்தை சம்பாதித்தான். அப்படின்னா ஐந்து தாளந்தை வாங்கினவர் அதிகம் சம்பாதித்தார், இரண்டு தாளந்தை வாங்கினவர் குறைவாக சம்பாதித்தார் என்பது அர்த்தம் அல்ல. அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்தை முழுமையாக பயன்படுத்தினார்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுத்தினால ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட், ஐந்துக்கு ஐந்து, ரெண்டுக்கு ரெண்டு, முழுமையான நூறு சதவீத பலன் அவர்களுக்கு கிடைத்தது, கொடுத்ததை பயன்படுத்துவதில் உண்மையா இருந்ததுனால. ஆனால் இந்த ஒரு தாளந்தை வாங்கினவனை பற்றி இந்த பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஒரு தாளந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கொஞ்சம் கவனித்து பாருங்க. ஒரு தாளந்தை வாங்கினவன் அதை பயன்படுத்தியிருந்தால் வேறு ஒரு தாளந்து அவனுக்கு கிடைத்திருக்கும் இல்லைங்களா? ஒன்றுக்கு ஒன்று கிடைத்திருக்கும். ஆனால் அவன் என்ன பண்றான்? அவன் போய் நிலத்தை தோண்டுகிறான். அப்படின்னா அவனுடைய பிரயாசத்தை, அவனுடைய முயற்சியை தவறான இடத்துல தவறான வழியில பயன்படுத்துகிறான். நிலத்தை தோண்டுவதற்கு அவன் பட்ட பிரயாசத்துக்கு பதிலாக, நிலத்தை தோண்டுவதற்கு அவன் எடுத்த முயற்சிக்கு பதிலாக, நிலத்தை தோண்டுவதற்கு அவன் பயன்படுத்தின நேரத்துக்கு, செலவிட்ட நேரத்துக்கு பதிலாக அந்த ஒரு தாளந்தை பயன்படுத்துவதற்கு செலவிட்டிருக்கலாம் இல்லைங்களா? நிலத்தை தோண்டுவதில் அவன் நேரத்தை வீணடிச்சிருந்தான். அதனால என்ன நடந்துச்சு? அதை புதைத்து வைத்து எஜமான் வரும்போது அவன் ஒன்றுமில்லாதவனாக, அதாவது எந்த ஒரு பொருளையும் திரும்ப கொடுக்க முடியாது, கொடுத்ததை மாத்திரம் திரும்பி கொடுக்க முயற்சி பண்றான். அவனுடைய எஜமான் அவனை தண்டிக்கிறார். அவனை சோம்பன், சோம்பேறியான ஊழியக்காரன் என்று சொல்லுகிறார். அவனை துன்மார்க்கன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதையாகிலும் நாம் இழந்து கொண்டே இருக்கிறோமா? எதையாவது நாம் இழந்து விட்டோமா? அல்லது வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கொடுத்த தாளந்துகளை பயன்படுத்துவதில் உண்மையா இருக்கிறோமா? தாளந்துகள் என்று சொல்லும் பொழுது வெறும் ஆவிக்குரிய வரங்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். தாளந்துகள் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல வேலை, கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல வியாபாரம், கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல குடும்பம், கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல பிள்ளைகள், கர்த்தர் நமக்கு கொடுத்த அறிவு, கர்த்தர் நமக்கு கொடுத்த நேரம், இருபத்தி நான்கு மணி நேரத்தை கிருபையா கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியங்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்த திருச்சபை, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஜனங்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்த அபிஷேகம், கர்த்தர் நமக்கு கொடுத்த வரங்களும் வல்லமையும், கர்த்தர் நமக்கு கொடுத்த நிலங்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்த சொத்துக்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்த உறவுகள், இதை பயன்படுத்துவதில் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வார்த்தையோடு கூட, இந்த கேள்வியோடு கூட இந்த தியானத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். கர்த்தருடைய ஆவியானவரின் ஏவுதலினால் இந்த கேள்வியை நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த காரியத்தை பயன்படுத்துவதில், மேலாண்மை செய்வதில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காரியத்தை என்னை கொண்டு உங்களிடத்தில் கேட்கிறார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சகல காரியத்தையும் மேலாண்மை செய்வதில் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா, அல்லது உங்கள் விருப்பம் போல செலவு செய்கிறீர்களா? இந்த வேத வசனம் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறது. இந்த வேத வசனம் வாசித்த இந்த வேத பகுதி நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறது. பது பத்தொன்பதாவது வசனத்தில், வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புறதேசம் போல பரலோகத்திற்கு போயிருக்கிறார். அவர் நிச்சயமாய் திரும்பி வருவார். திரும்பி வரும்பொழுது ஒவ்வொருவரிடத்திலும் அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட கணக்கு கேட்கப்படும். உங்களிடத்தில் கொடுக்கப்பட்ட பணத்திற்கு கணக்கு கேட்கப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு பணம் கணம், அதாவது உங்களிடத்தில் கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் கணக்கு கேட்பார். உங்களிடத்தில் கர்த்தர் நம்பி கொடுத்த ஊழியத்தை குறித்து கணக்கு கேட்பார். உங்களிடத்தில் கர்த்தர் கொடுத்த வல்லமை, வரங்கள், அபிஷேகத்தை குறித்து நிச்சயமாய் கணக்கு கேட்பார். உங்களிடத்தில் கர்த்தர் நம்பி கொடுத்த குடும்பத்தை நீங்கள் என்ன செய்தீர்கள், உங்களிடத்தில் கணக்கு கேட்பார். உங்களிடத்தில் நம்பி கொடுத்த பிள்ளைகளை குறித்து நீங்கள் என்ன செய்தீர்கள், பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்தீங்க, பிள்ளைகளை மேலாண்மை செய்வதில், பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில நடத்துவதில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தீர்களா? நன்றாய் கவனியுங்கள். ஒரே ஒரு காரியத்தை கொண்டுதான் உங்களை அளவிடப் போகிறார். ஒரே ஒரு காரியத்தை கொண்டுதான் நமக்கு அவர் தீர்ப்பு செய்ய போகிறார், கணக்கு கேட்க போகிறார். என்ன தெரியுங்களா? கொடுத்த காரியத்தை பயன்படுத்துவதில் உண்மை. கொடுத்த காரியத்தை பயன்படுத்துவதில் உண்மை. அந்த உண்மையை தான் கர்த்தர் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் உண்மை இல்லாதவர்களாய் இருக்கலாம். இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் உண்மை இல்லாதவர்களாய் இருக்கலாம். நம்மை சுற்றி இருக்கிற போலி கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ பெயரில் சுற்றி கொண்டிருக்கிறவர்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை வைத்துக் கொண்டு உலகத்தார் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் உண்மை இல்லாதவர்களாய் இருக்கலாம். நம்மை சுற்றிலும் இருக்கிற அநேகர் உண்மை இல்லாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை கணக்கு கேட்க போவதில்லை. நம்மை உண்டாக்கின கர்த்தர், நம்மை மீட்டுக் கொண்ட கர்த்தர், நம்மை ரட்சித்த கர்த்தர், நம்மை ஆசீர்வதித்து நமக்கு தாளந்துகளை கிருபைகளை கொடுத்த கர்த்தர், நம்மை நம்பி உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி நம்மிடத்தில் கர்த்தர் கொடுத்த அத்தனைக்கும் கர்த்தர் நிச்சயமாய் கணக்கு கேட்பார். அவர் கேட்கும் பொழுது நாம என்ன செய்ய போகிறோம்? அருமையான தேவ பிள்ளைகளை சிந்தியுங்க. இதுவரைக்கும் அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இந்த கேள்வி, இந்த கேட்கிற கேள்வி உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கலாம், ஒரு எச்சரிப்பு உண்டாக்கலாம். ஆனால் ஆறுதலான ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன்.
இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. ஒருவேளை இதுவரைக்கும் தேவ சித்தப்படி நீங்கள் செயல்படாமல் இருந்தாலும் இனி வரப்போகிற காலத்தில் இன்றிலிருந்தாவது இந்த வினாடியிலிருந்தாவது ஒரு மனமாற்றம் அடைந்து, ஆண்டவரே இதுவரைக்கும் என்னுடைய நேரத்தை நான் வீணடித்திருக்கிறேன், இதுவரைக்கும் எனக்கு நீங்க கொடுத்த அபிஷேகத்தை வல்லமை வீணெடுத்திருக்கிறேன், இதுவரைக்கும் நீங்க கொடுத்த பணத்தை வீணெடுத்திருக்கிறேன், இதுவரைக்கும் நீங்க கொடுத்த சபை ஐக்கியத்தை நான் உதாசீனப்படுத்தியிருக்கிறேன், இதுவரைக்கும் நீங்க கொடுத்த ஊழியத்தை செய்வதில் நான் உண்மை இல்லாமல் இருந்திருக்கிறேன், இதுவரைக்கும் நீங்க கொடுத்த பணத்தை மேலாண்மை செய்வதில் நான் உண்மை இல்லாமல் இருந்திருக்கிறேன், இதுவரைக்கும் நீங்க கொடுத்த குடும்பத்தை கவனிப்பதில், குடும்பத்துக்கு நேரம் செலவிடுவதில், குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வதில், பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள வளர்ப்பதில், பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளர்ப்பதில், பிள்ளைகளை நடக்க வேண்டிய நட வழியில நடத்துவதில் நான் உண்மை இல்லாதவர்களாக இருந்திருக்கிறேன். இதுவரைக்கும் என் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பதில் நான் உண்மை இல்லாதவனாக இருந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு உணர்வடைகிறேன் ஆண்டவரே, இன்றைக்கு உணர்வடைகிறேன் பரிசுத்த ஆவியானவரே, இன்றைக்கு உண உணர்வடைகிற என்னுடைய பிதாவே, இன்றிலிருந்து எனக்கு உதவி செய்யுங்க, இன்றிலிருந்து நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தா தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் மாற்றம் அடைந்தா, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்தா, கர்த்தர் இந்த நாளிலிருந்து இந்த வினாடியிலிருந்து நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். அருமையான தேவ பிள்ளைகளே, தாளந்துகளை நம்ம பெற்றது உண்மை. இந்த காரியத்தில் இன்னொரு கூடுதலான காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருவனுக்கு ஐந்து, ஒருவனுக்கு இரண்டு, ஒருவனுக்கு ஒன்று என்று தாளந்துகளை கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறதே, ஆனால் ஒருவனுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை என்று எழுதியிருக்கிறதா? இல்லையே. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? குறைந்தது ஒரு தாளந்தாவது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கணும். குறைந்தது ஒரு தாளந்தாவது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கணும். கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருக்காக பயன்படுத்துங்கள். எஜமானாகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். எஜமானாகிய இயேசு கிறிஸ்து வந்து கணக்கு கேட்பார். நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்முடைய சிந்தனை, நம்முடைய பார்வை, நம்முடைய இருதயத்தின் நினைவுகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய நோக்கங்களை குறித்து கூட கணக்கு கேட்பார். எந்த நோக்கத்துக்காக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்ம பேசுகிற பேச்சு எப்படி இருக்கிறது? கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் நாவிலிருந்து புறப்பட வேண்டாம். நல்ல வார்த்தை உண்டாய உண்டாயிருந்தால் அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. நம்ம பேசுகிற வார்த்தைகள் காரணம் இல்லாம வீணாக நம்ம பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து கூட நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதவசனம் எச்சரிக்கிறது. இதுவரைக்கும் எப்படி இருந்தாலும், இதுவரைக்கும் வாழ்க்கையில தாறுமாறுகள் இருந்தாலும், இன்றைக்கு உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுடைய உங்களை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. வேத வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவார் என்று. அந்த அந்த கடைசி வார்த்தை நிலை நிறுத்துவார் என்ற வார்த்தை ஆங்கில வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. He will settle you. அவர் உங்களை செட்டில் பண்ணுவார். எப்பொழுது தெரியுங்களா? நம்மை சீர்பொருந்த சீர்படுத்திக் கொள்ள நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்மை சரி செய்து கொள்ள நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமா கர்த்தர் உங்களை செட்டில் பண்ணுவார். இந்த வேத வசனத்தை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை செட்டில் பண்ண போறார். கர்த்தர் உங்களை நிலைநிறுத்த போகிறார். கர்த்தர் உங்களை ஸ்தாபிக்க போகிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதை உங்க வாழ்க்கையில நான் பிரகடனம் பண்ணுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்கள் வாழ்க்கையில இதை அறிக்கை செய்கிறேன்.
இந்த வருஷத்துல நீங்க செட்டில் ஆயிடுவீங்க. இந்த வருஷத்துல உங்களுடைய வேலையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய ஊழியத்துல நீங்க செட்டில் ஆயிடுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம், நெடுநாளாய் நீங்க காத்து கொண்டிருக்கிற காரியம் நிச்சயமா இந்த வருஷத்துல உங்களுக்கு நடந்தே தீரும். ஆனால் அதற்கு முன்பாக நிபந்தனை என்ன தெரியுங்களா? நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த காரியத்தில்? ஒரே ஒரு காரியம், எதிலெல்லாம் நம்ம உண்மை இல்லாதவர்களாய் இருக்கிறோமோ அதிலெல்லாம் உண்மை உள்ளவர்களாய் மாற வேண்டும். அவ்வளவுதாங்க. நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் மாறினால், நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்கிற அந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு பலிக்கும் என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அறிவிக்கிறேன். உணர்வடைகிறீங்களா? ஒப்பு கொடுக்குறீங்களா? ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில தாறுமாறுகள் காணப்படுகிறது ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில உண்மை இல்லாத காரியங்கள் காணப்படுகிறது ஆண்டவரே. எங்களை நீர் நம்பி கொடுத்த காரியங்களை நாங்கள் வீணடித்திருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில சீர்கெட்டு போன, வழி தவறி போன, உண்மை இல்லாதிருக்கிற சகல காரியத்தையும் கர்த்தர் சீர்பொருந்த பண்ணுவீராக, சீர்படுத்துவீராக. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய வாக்குத்தத்தத்தை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுங்க. சகலவித நன்மைகளும் சம்பூர்ணமாய் எங்களுக்கு உண்டாவதாக. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.